அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி புத்தக வெளியீட்டு விழா கோபியில். செந்தாமரை என்கிற ஒரு நூலாசிரியர் புத்தகம் வெளியிட்டு விடுறாரு, கோபிச்செட்டிப்பாளையம். இது பார்த்தீங்கன்னா சீதா கல்யாண மண்டபம், புகழ்பெற்ற சீதா கல்யாண மண்டபம். இங்கே நான் பல நிகழ்ச்சியில் நான் கலந்துருக்கேன். பல இடத்துல நான் அந்த உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை நான் போட்டிருக்கேன். செந்தாமரை அவங்க காவல், இங்கே வந்து செந்தாமரை என்பவர் நூலாசிரியர், இங்கே காவல்துறையாக பணியாற்றினார். அவருடைய பொண்ணு தான் செந்தாமரை. அவங்க நூல் வெளியிடுறாங்க. என்னுடைய மாணவர் இதெல்லாம் வந்து உணவில்லாமல் வாழும் கலை, இதை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறோம். Quantum thermodynamic invention for space civilization, physical, chemical, biological, mechanical and engineering harvesting system. Venkatesa உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை, விண்வெளி வாழ்க்கை முறை, பரிணாம அறிவியல், art of living without food, yogic method, Venkatesan project, evolution science, இனியண்ட இயல், இதெல்லாம் சயின்ஸு.
சரியான ஓய்வு நாள்ல ஒரு இலக்கிய விழாவை வந்து கோபி பிரசித்தி எடுத்து நடத்துறது வந்து நம்ம பெருமையாக கருதுறோம்.
இது என்னுடைய பழைய மாணவர் ஐயா, என்னுடைய மாணவர் உணவில்லாமல் வாழும் கலை, நீர் மருத்துவம் நல்லா தெரிஞ்சவங்க.
விழாவின் தொடக்கமாக விருந்தினர் அனைவரும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட். 11 மணிக்கு நம்ம ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறோம். 12:30 மணிக்கு அடிக்க முடிச்சிடலாம். முடிச்சுட்டு எல்லாருக்கும் லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அது வரைக்கும் நம்மளுடைய மிகப்பெரிய விரோதியான செல்போன் மட்டும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. விருந்தினர்களை பேசும்போது ஏன் மாணவர்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்னா, இலக்கியம் எங்கெங்கெல்லாம் எதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படிங்கிற விஷயத்த இங்கிருந்து யாராவது 4 பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அது இந்த விழாவோட வெற்றி தான். எல்லாருக்கும் அது வெற்றியாக கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. 4 பேருக்கு மார்க்ஸ்னாலே ஒரு விழாவோட வெற்றியாக தான் நம்ம வந்து கருதுறோம். மாணவர்கள் கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்க. மேடையில் இருக்கிற விருந்தினர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தகவல்களும் சரி, கருத்துக்களும் சரி, உங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனாலதான் குறிப்பிட்ட மாணவர்கள் வந்து கொஞ்சம் பேர் மட்டும் ஒரு பெரிய கிரௌண்டாக சேர்த்தாங்க, சிறிய விழாவாக நம்ம நடத்தணும் அப்படிங்கிற இடத்துல நம்ம கூட்டிட்டு வந்திருக்கோம். அதனால எல்லாருக்குமே.